ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். பொருமானீள் படை ஆழி சங்கத்தொடு திருமானீள் கழல் ஏழுலகும் தொழ.
ஒருமாநீள் படை ஆழி சங்கத்தொடு திருமாநீள் கழல் ஏழுலகும் தொழ. ஒருமாநீள் படை ஆழி சங்கத்தொடு திருமாநீள் கழல் ஏழுலகும் தொழ. ஒருமாநீள் படை ஆழி சங்கத்தொடு திருமாநீள் கழல் ஏழுலகும் தொழ.
ஒரு மாணி குரலாகி நிமிர்ந்த அக்கருமாணிக்கம் என் கண்ணுளதாகுமே.
ஒரு மாணிக் குரலாகி நிமிர்ந்த அக்கருமாணிக்கம் என் கண்ணுளதாகுமே. ஒரு மாணிக் குரலாகி நிமிர்ந்த அக்கருமாணிக்கம் என் கண்ணுளதாகுமே. ஒரு மாணிக் குரலாகி நிமிர்ந்த அக்கருமாணிக்கம் என் கண்ணுளதாகுமே.
கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில் எண்ணிலும் வரும் என் இனி வேண்டுவம்.
கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில் என்னிலும் வரும் என் இனி வேண்டுவம். கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில் என்னிலும் வரும் என் இனி வேண்டுவம். கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில் என்னிலும் வரும் என் இனி வேண்டுவம்.
மண்ணும் நீரும் எரியும் நல்வாயுவும் விண்ணுமாய் விரியும் எம்பிரானையே.
மண்ணும் நீரும் எரியும் நல்வாயுவும் விண்ணுமாய் விரியும் எம்பிரானையே. மண்ணும் நீரும் எரியும் நல்வாயுவும் விண்ணுமாய் விரியும் எம்பிரானையே. மண்ணும் நீரும் எரியும் நல்வாயுவும் விண்ணுமாய் விரியும் எம்பிரானையே.
எம்பிரானை எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை தன் தாமரை கண்ணனை.
எம்பிரானை எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை தன் தாமரை கண்ணனை. எம்பிரானை எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை தன் தாமரை கண்ணனை. எம்பிரானை எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை தன் தாமரை கண்ணனை.
கொம்பராவு நுண்ணேர் இடை மார்பனை எம்பிரானை தொழாய் மடநெஞ்சமே.
கொம்பராவு நுண்ணேர் இடை மார்வனை எம்பிரானைத் தொழாய் மடநெஞ்சமே. கொம்பராவு நுண்ணேர் இடை மார்வனை எம்பிரானைத் தொழாய் மடநெஞ்சமே. கொம்பராவு நுண்ணேர் இடை மார்வனை எம்பிரானைத் தொழாய் மடநெஞ்சமே.
நெஞ்சமே நல்லை நல்லை உன்னை பெற்றால் என் செய்யோம் இனி என்ன குறைவினம்.
நெஞ்சமே நல்லை நல்லை உன்னைப் பெற்றால் என் செய்யோம் இனி என்ன குறைவினம். நெஞ்சமே நல்லை நல்லை உன்னைப் பெற்றால் என் செய்யோம் இனி என்ன குறைவினம். நெஞ்சமே நல்லை நல்லை உன்னைப் பெற்றால் என் செய்யோம் இனி என்ன குறைவினம்.
மைந்தனை மலராள் மணவாளனை துஞ்சும் போதும் விடாது தொடர் கண்டாய்.
மைந்தனை மலராள் மணவாளனை துஞ்சும் போதும் விடாது தொடர்கண்டாய். மைந்தனை மலராள் மணவாளனை துஞ்சும் போதும் விடாது தொடர்கண்டாய். மைந்தனை மலராள் மணவாளனை துஞ்சும் போதும் விடாது தொடர்கண்டாய்.
கண்டாயே நெஞ்சே கருமங்கள் வாய்க்கின்னு ஓர் எண்தானும் இன்னியே வந்து இயலுமாறு.
கண்டாயே நெஞ்சே கருமங்கள் வாய்க்கின்னு ஓர் எண்தானும் இன்றியே வந்தியலுமாறு. கண்டாயே நெஞ்சே கருமங்கள் வாய்க்கின்னு ஓர் எண்தானும் இன்னியே வந்தியலுமாறு. கண்டாயே நெஞ்சே கருமங்கள் வாய்க்கின்னு ஓர் எண்தானும் இன்னியே வந்தியலுமாறு.
உண்டானை உலகேழும் ஓர் மூவடி கொண்டானை கண்டு கொண்டனை நீயுமே.
உண்டானை உலகேழும் ஓர் மூவடி கொண்டானை கண்டு கொண்டனை நீயுமே. உண்டானை உலகேழும் ஓர் மூவடி கொண்டானை கண்டு கொண்டனை நீயுமே. உண்டானை உலகேழும் ஓர் மூவடி கொண்டானை கண்டு கொண்டனை நீயுமே.
நீயும் நானும் இந்நேர் நிற்கில் மேல் மத்தோர் நோயும் சார்கொடான் நெஞ்சமே சொன்னேன்.
நீயும் நானும் இந்நேர் நிற்கில் மேல் மற்றோர் நோயும் சார்கொடான் நெஞ்சமே சொன்னேன். நீயும் நானும் இந்நேர் நிற்கில் மேல் மற்றோர் நோயும் சார்கொடான் நெஞ்சமே சொன்னேன். நீயும் நானும் இந்நேர் நிற்கில் மேல் மற்றோர் நோயும் சார்கொடான் நெஞ்சமே சொன்னேன்.
தாயும் தந்தையுமாய் இவ்வுலகினில் வாயும் ஈசன் மணிவண்ணன் எந்தையே.
தாயும் தந்தையுமாய் இவ்வுலகினில் வாயும் ஈசன் மணிவண்ணன் எந்தையே. தாயும் தந்தையுமாய் இவ்வுலகினில் வாயும் ஈசன் மணிவண்ணன் எந்தையே. தாயும் தந்தையுமாய் இவ்வுலகினில் வாயும் ஈசன் மணிவண்ணன் எந்தையே.
அடியேன்.
அடியேன்.
எந்தையே என்னும் எம்பெருமான் என்னும் சிந்தையுள் வைப்பன் சொல்லுவன் பாவியேன்.
எந்தையே என்னும் எம்பெருமான் என்னும் சிந்தையுள் வைப்பன் சொல்லுவன் பாவியேன். எந்தையே என்னும் எம்பெருமான் என்னும் சிந்தையுள் வைப்பன் சொல்லுவன் பாவியேன். எந்தையே என்னும் எம்பெருமான் என்னும் சிந்தையுள் வைப்பன் சொல்லுவன் பாவியேன்.
எந்தை எம்பெருமான் என்று வானவர் சிந்தையுள் வைத்து சொல்லும் செல்வனையே.
எந்தை எம்பெருமான் என்று வானவர் சிந்தையுள் வைத்துச் சொல்லும் செல்வனையே. எந்தை எம்பெருமான் என்று வானவர் சிந்தையுள் வைத்துச் சொல்லும் செல்வனையே. எந்தை எம்பெருமான் என்று வானவர் சிந்தையுள் வைத்து சொல்லும் செல்வனையே. எந்தை எம்பெருமான் என்று வானவர் சிந்தையுள் வைத்துச் சொல்லும் செல்வனையே.
செல்வநாரணன் என்ன சொல் கேட்டலும் மல்கும் கண்பணி நாடுவன் மாயமே.
செல்வநாரணன் என்ற சொல் கேட்டலும் மல்கும் கண்பணி நாடுவன் மாயமே. செல்வநாரணன் என்ற சொல் கேட்டலும் மல்கும் கண்பணி நாடுவன் மாயமே. செல்வநாரணன் என்ற சொல் கேட்டலும் மல்கும் கண்பணி நாடுவன் மாயமே.
அல்லும் நண்பகலும் இடைவீடின்றி நல்கி என்னை விடான் நம்பி நம்பியே.
அல்லும் நண்பகலும் இடைவீடின்றி நல்கி என்னை விடான் நம்பி நம்பியே. அல்லும் நண்பகலும் இடைவீடின்றி நல்கி என்னை விடான் நம்பி நம்பியே. அல்லும் நண்பகலும் இடைவீடின்றி நல்கி என்னை விடான் நம்பி நம்பியே.
நம்பியை தென்குறுங்குடி நின்ன அச்செம்பொனே திகழும் திருமூர்த்தியை.
நம்பியை தென்குறுங்குடி நின்ன அச்செம்பொனே திகழும் திருமூர்த்தியை. நம்பியை தென்குறுங்குடி நின்ன அச்செம்பொனே திகழும் திருமூர்த்தியை. நம்பியை தென்குறுங்குடி நின்ன அச்செம்பொனே திகழும் திருமூர்த்தியை.
உம்பர் வானவர் ஆதியஞ் சோதியை எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ.
உம்பர் வானவர் ஆதியஞ்சோதியை எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ. உம்பர் வானவர் ஆதியஞ்சோதியை எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ. உம்பர் வானவர் ஆதியஞ்சோதியை எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ. உம்பர் வானவர் ஆதியஞ்சோதியை எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ.
மறப்பும் ஞானமும் நான் ஒன்னு உணர்ந்திலன் மறக்கும் என்று செந்தாமரை கண்ணொடு.
மறப்பும் ஞானமும் நான் ஒன்று உணர்ந்திலன் மறக்குமென்னு செந்தாமரை கண்ணொடு. மறப்பும் ஞானமும் நான் ஒன்று உணர்ந்திலன் மறக்குமென்னு செந்தாமரை கண்ணொடு. மறப்பும் ஞானமும் நான் ஒன்றுணர்ந்திலன் மறக்குமென்னு செந்தாமரை கண்ணொடு.
மறப்பற என்னுள்ளே மன்னினான் தன்னை மறப்பனோ இனி யான் என் மணியையே.
மறப்பற என்னுள்ளே மன்னினான் தன்னை மறப்பனோ இனி யான் என் மணியையே. மறப்பற என்னுள்ளே மன்னினான் தன்னை மறப்பனோ இனி யான் என் மணியையே. மறப்பற என்னுள்ளே மன்னினான் தன்னை மறப்பனோ இனி யான் என் மணியையே.
மணியை வானவர் கண்ணனை தன்னது ஓரணியை தென்குருகூர் சடகோபன்.
மணியை வானவர் கண்ணனை தன்னதோரணியை தென்குருகூர் சடகோபன். மணியை வானவர் கண்ணனை தன்னதோரணியை தென்குருகூர் சடகோபன். மணியை வானவர் கண்ணனை தன்னதோரணியை தென்குருகூர் சடகோபன்.
சொல் பணி செய் ஆயிரத்துள் இவை பத்துடன் தனிவிலர் கற்பரேல் கல்வி வாயுமே.
சொல் பணிசெய் ஆயிரத்துள் இவை பத்துடன் தனிவிலர் கற்பரேல் கல்வி வாயுமே. சொல் பணிசெய் ஆயிரத்துள் இவை பத்துடன் தனிவிலர் கற்பரேல் கல்வி வாயுமே. சொல் பணிசெய் ஆயிரத்துள் இவை பத்துடன் தனிவிலர் கற்பரேல் கல்வி வாயுமே.
பொருமா கண்ணுள் எம்பிரானை நெஞ்சமே கண்டாயே நீயும்.
பொருமா கண்ணுள் எம்பிரானை நெஞ்சமே கண்டாயே நீயும். பொருமா கண்ணுள் எம்பிரானை நெஞ்சமே கண்டாயே நீயும். பொருமா கண்ணுள் எம்பிரானை நெஞ்சமே கண்டாயே நீயும். பொருமா கண்ணுள் எம்பிரானை நெஞ்சமே கண்டாயே நீயும்.
எந்தையே செல்வ நம்பியை மறப்பும் மணியை வாயும்.
எந்தையே செல்வ நம்பியை மறப்பும் மணியை வாயும். எந்தையே செல்வ நம்பியை மறப்பும் மணியை வாயும். எந்தையே செல்வ நம்பியை மறப்பும் மணியை வாயும்.
அடியேன்.